இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சென்னையில தன்னோட பணியை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பின பெண்ணை மூன்று நான்கு ஆண்கள் பின்தொடர்ந்திருக்காங்க. அங்க இருந்த தெருநாய்கள் அவங்கள குலைச்சி விரட்டி அடிச்சிருக்காங்க. மறுநாள் அந்த பெண், இன்னைக்கு நான் கற்போடையும் உயிரோடையும் இருக்கிறதுக்கு காரணமே இந்த தெருநாய்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹிமாச்சல் மண்டி மாவட்டத்துல வெள்ளம் வரப்போறத முன்கூட்டியே அறிஞ்ச தெருநாய்கள் பலத்த ஓசையை வெளியிட்டிருக்காங்க. அதனால எச்சரிக்கப்பட்ட அந்த கிராமத்துல இருந்த அறுபத்தி ஏழு பேரும் உடனடியா வெளியேறினதுனால எல்லாருமே உயிர் தப்பியிருக்காங்க. இப்படி சொல்ல ஆரம்பிச்சோம்னா பல உண்மை சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போலாம். பொதுவா நைன்டிஸ் காலங்கள்ல நம்ம அம்மா தெருவுல நின்று நிலாவை கட்டி சோறு விட்டு போதெல்லாம் நம்ம கூடயே ஒரு நண்பன் உட்காந்துக்கிட்டு இருப்பான். இப்படி எப்பவுமே நமக்கு நண்பனாகவும் மனித காவலனாகவும் நம்ம தெருநாய்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அவங்களோட நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்கு? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களே கேட்கலாம், உங்க வீட்டுல யாரையாவது நாய் கடிச்சிட்டுனா நீ சும்மா இருப்பியா அப்படின்னு. நான் இங்க நாய்களுக்கு சப்போர்ட் பண்ணிலாம் வரல. பச்சிளம் குழந்தைகள்னு கூட பார்க்காம எத்தனையோ குழந்தைகளை கற்பழிச்சு கொலை பண்ண எத்தனையோ ஆண்கள் இங்க சுதந்திரமா நடமாட்டிக்கிட்டு தானே இருக்காங்க. அவங்க மேல பாயாத இந்த கடுமையான சட்டங்கள் ஏன் இந்த அப்பாவி ஜீவன்கள் மேல பாயுதுன்னு தான் கேட்கிறேன். நீங்களே அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? நன்றிக்கு எடுத்துக்காட்டா நம்மளால மனுஷங்களை சொல்ல முடியுமா? நாயை தானே சொல்றோம். அப்படிப்பட்ட நன்றியுள்ள ஜீவனை கூட நம்ம அழிக்க பார்க்கிறோம். காலபைரவர் சிலையை கோயில்ல போய் கையெடுத்து கும்பிட்டா மட்டும் போதாது, அவங்கள கொஞ்சம் காப்பாற்றவும் நினைப்போம். நன்றி.